இன்னைக்கு வீடியோல இந்த ஆட்டம்பெர்கோட ஆட்டம்பெர்க் ஜினோவா மிக்சர் கிரைண்டரோட ரிவ்யூ அப்புறம் அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம். இதுல ஸ்பெஷலா கோர்ஸ் மோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல இவங்க தான் பெஸ்டான மிக்சர் கிரைண்டர் அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தேன், குறிப்பா பிஎல்டிசில. ஸோ அதனால இதை வாங்கிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம், கூடவே உங்களுக்கும் ஷேர் பண்றோன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க அன்பாக்ஸ் பண்ணி என்ன இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அடுத்து மிக்சர் கிரைண்டர் எப்படி இருக்கு, என்ன மாதிரி ஜார் கொடுத்துருக்காங்க, எப்படி யூஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். கட் ஓபன் பண்ணி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஓப்பன் பண்ண உடனே பேக்கிங் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. உள்ளேயே வந்து ஒரு புக்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து அதை பற்றின டீட்டெயில் எல்லாம் பார்த்துக்க முடியும். வாரண்டி கார்டு கூட நமக்கு உள்ளே கொடுத்துருக்காங்க. அடுத்து மிக்சர் கிரைண்டர்ஸோட மூடி எல்லாம் ஒன்றா இருக்கு. அடுத்தடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது தவிர தனியாக நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாப்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்து எல்லா மிக்சர் கிரைண்டரும் வர இந்த கத்தி மாதிரி இதை கொடுத்துருக்காங்க. இது அதிகமாக நம்ம வந்து மிக்சர் கிரைண்டர்ல எதுவும் ஆயிட்டுனா கலத்துறதுக்கு யூஸ் பண்ணுவோம். வேற எதுக்கும் யூஸ் ஆகும்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு குட்டி ஜார் கொடுத்துருக்காங்க. இது கூட அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நார்மல் ஜார் இருக்கு. அது தவிர ஒரு ஒரு ஜூசர் ஜாரும் இருக்கு. இது தவிர அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சர் கிரைண்டர் இருக்கு. காமிக்கிறேன். இதான் மிக்சர் கிரைண்டர். ரொம்ப காம்பாக்டா இருக்கு. நான் பார்த்ததுல ரொம்ப குட்டியான மிக்சர் கிரைண்டர் இதுதான் நினைக்கிறேன். நம்ம ஓப்பன் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மிக்சர் கூட வந்த ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மிக்சர் கிரைண்டர் எடுக்கும்போது ஒரு சத்தம் வந்திருக்கு. அது வந்து இதனோட வேக்யூம் பவர். ஒரு இடத்துல வச்சோன்னா அப்படி அப்படி பிடிச்சிக்கிறது, அது வேற லெவல்ல இருந்தது. ரெண்டாவது இந்த மிக்சர் கிரைண்டரோட காம்பாக்ட். ஆமாங்க, கைக்குள்ள இருக்குது. எவ்வளவு காம்பாக்டா இருக்குதுன்னு பாருங்க. இவ்வளோ காம்பாக்டா ஒரு மிக்சர் கிரைண்டர் நான் பார்த்ததே இல்லை. ஸோ ரொம்பவே குட்டியா இருந்தது, நல்லா இருக்கு. அது தவிர இது கூட வந்த ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு சாப்பர், ஐநூறு எம்எல்கான ஒரு சாப்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கூடவே வந்து ஒரு ஐநூறு எம்எல்கான ஒரு ஜார் இருக்குது. இது கூட ஒரு ஒன் லிட்டருக்கான ஒரு ஜார் இருக்குது. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒரு ஜூசர் ஜாரும் இருக்குதுங்க. ஸோ ஜூசர் ஜார் ஒன்று லிட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய ஜூஸ் தேவைன்னா கூட இதை போட்டுக்க முடியும். அடுத்து இந்த மிக்சர் கிரைண்டருக்கு கொடுத்துருக்க இந்த லெட். ஆமாங்க, லெட்டை பத்தி பேசி ஆகணும். லெட்லேயே ஒரு சில விஷயங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த மூடி எடுத்துக்கிறோம் அப்படின்னா பாத்தீங்கன்னா இந்த மூடியை நம்ம மூடும் போது கையை விட்டோம்னா வெளியே தெரிச்சிடும். அதுக்கு பதிலா நம்மளால சுத்தி இருக்க லாக்கை லாக் பண்ணி வைக்க முடியும். ஸோ இப்படி லாக் பண்ணி வைக்கிறதுனால தண்ணி தெரிச்சிரும், வெளியே வந்துடும் அப்படின்னு பயமே இல்லை. நம்ம ஹேண்ட் ஃப்ரீயா நம்ம மிக்சரை ஆன் பண்ணி விட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது போக மேல ஒரு சின்ன மூடி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூடி இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு டைமும் இதெல்லாம் லாக்கை எடுத்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த வழியாவே பார்த்து தண்ணி ஏதாவது தேவையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கவும் வசதியா இருக்கும். ஸோ அதை வந்து யோசிச்சு பண்ணியிருக்காங்க. ஏன்னா லாக் இருக்கு, ஒவ்வொரு டைம் எடுக்கிறது அப்படின்றது கஷ்டம் அப்படின்றனால இதை எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க. நம்ம நம்மகிட்ட இருக்கிற மற்ற வேரியன்ஸ்லயுமே நம்மளால மேல இந்த மூடியை பார்க்க முடியுது. இந்த மிக்சர் கிரைண்டர்ல நிறையவே எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் இதுல கோர்ஸ் மோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்றது மூலமா ட்ரெடிஷ்னலா நம்ம அம்மியில அரைச்சா எந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீல் கிடைக்குமோ சேம் ஃபீல் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது கூடவே இந்த மிக்சர் ரொம்ப காம்பாக்டா இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த மிக்சரை சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எந்த இடத்துலையுமே ஒரு ஹோலோ எதுவுமே இருக்காது. ஸோ அதனால நமக்கு ஒரு டஸ்ட் ஆகுது அல்லது தண்ணி ஏதாவது படுது அப்படின்றப்போ நீட்டாக க்ளீன் பண்றதுக்கு ரொம்பவே வசதியா இருக்கும். இது போக நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்றத நம்ம மிக்சர் கிரைண்டரை யூஸ் பண்ணும்போது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம்.
அப்படின்னு நினைச்சேன். அதனால ஒரு சில துண்டு மஞ்சளை எடுத்து வச்சிருக்கேன். இந்த மஞ்சளை அரைக்குமா அப்படின்னு எனக்கே சந்தேகமாக தான் இருக்கு. ஸோ அதனால மிக்சர் கிரைண்டர்ல மாட்டி அரைச்சி பார்த்துடலாம். எனக்கு என்னமோ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இந்த மிக்சர் கிரைண்டர் இதை மேனேஜ் பண்ணுமா பிஎல்டிசி மோட்டரோட அப்படின்னு நினைச்சேன். ஆனா எதிர்பார்த்ததோட ரிசல்ட் வேற லெவல்ல இருந்ததுங்க. பக்காவா அரைஞ்சிருச்சு. கையில எடுத்தும் காமிக்கிற மாதிரிங்க எவ்வளோ ஃபைனா அரைஞ்சிருக்கு அப்படின்றத. மிக்சர் கிரைண்டர்ல நான் கொஞ்சம் தேங்காய் போட்டு உங்களுக்காண்டி அரைச்சு காமிக்கிறேன். ஸோ இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் மோட்ல அரைச்சி ட்ரை பண்ண போறோம். ஸோ இதை வைக்கும்போது ஒரு சில விஷயங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா சுத்தி எல்இடி இண்டிகேட்டர்ஸ் தெரியறத பார்க்க முடியும். ஸோ இந்த எல்இடி இண்டிகேட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சர் ஆன்ல இருக்கு அப்படின்றத இண்டிகேட் பண்ணுது. ரெண்டாவது, மிக்சர் கிரைண்டர்ல இந்த ஜாரை தூக்கி வச்சுட்டு லாக் பண்றோம் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு லாக் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இண்டிகேட்டர் மாறிடும். ஸோ இப்போ மட்டும்தான் நமக்கு இந்த மிக்சர் கிரைண்டர் ஆன் பண்ணால் ஒர்க் ஆகும். இதுவே நாம வந்து ஜாரை மாட்டாமல் ஆன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த ரெட் லைட் தான் எரியும். ஸோ அதனால வந்து ஜார் இல்லாமல் ஆன் பண்ணி சின்ன பிள்ளைங்க கையில் எதுவும் பட்டோம் அப்படின்ற பயம் இல்லை. ஸோ ஜாரை மாட்டினதுக்கு அப்புறம் இந்த இண்டிகேட்டர் மாறினதுக்கு அப்புறம் இந்த மேலே உள்ள லெட்டை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க ஹேண்ட் ஃப்ரீ லெட்டாக லெட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால சுற்றி லாக் பண்ணிட்டு நம்ம மிக்சர் கிரைண்டரை ஆன் பண்ணிடலாம். இப்போ கோர்ஸ் மோட்ல இருக்கு. நான் இதை ஒன்றுல வைக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சது எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்க. தண்ணியே விடாமல் அரைச்சிருக்கோம். ஸோ ரொம்ப கம்மியாக தான் தேங்காய் போட்டிருந்தோம். எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்றதை பாருங்க. எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது. ரொம்ப நல்ல நைஸாக அரைச்சிருச்சு. இது வந்து நம்ம வந்து நார்மல் மோடில் யூஸ் பண்ணதுனால. ஸோ இதே இதை நம்ம கூட கொஞ்சம் தேங்காய் எடுத்துட்டு கோர்ஸ் மோட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அதே ஜாரில் நம்ம அதே மாதிரியாக கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி லெட்டை க்ளோஸ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை எடுத்து நம்ம மிக்சரில் வைப்போம், வச்சு லாக் பண்ணுவோம். லாக் பண்ணிட்டு கோர்ஸ் மோட் மட்டும் இந்த டைம் ஆக்டிவேட் பண்ணுவோம். கோர்ஸ் மோட் யூஸ் பண்ணி நம்ம அரைச்சதுனால எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்றத பாருங்க. இந்த மாதிரி கோர்ஸ் மோட்ல போட்டு அரைக்கிறதுனால தேங்காய் திருவியை வச்சு கஷ்டப்படாம தேங்காய் திருவி எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த இடத்துலலாம் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். நல்லாவே இருக்குங்க. அது அதனோட அவுட்புட் ரொம்ப நல்லாவே இருக்கு. எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவே இருக்கு. அடுத்து பல்ஸ் மோட். ஸோ இந்த பல்ஸ் மோடை யூஸ் பண்ற மூலமா உங்களுக்கு ஒரு பல்ஸ் அரைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்டாவே இருக்கு. அடுத்து நம்ம சாப்பர் ஜாரை யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்க போறோம். என்கிட்ட வந்து ஒரு பல்லாரியை நான் ஒரு நாலு துண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்படியே உள்ள போட்டேன் பாருங்க. ஸோ இது எந்த அளவுக்கு சாப் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
லைட்டாக ஒரு பல்ஸ் விட்டு எடுத்தால் போதும், ரொம்ப அரைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ பல்லாரி எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு அப்படின்றத பாருங்க. இதை வந்து நம்ம நார்மலாக பல்லாரியை கட் பண்ணி எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி இடத்துல தெளிவாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஒருவேளை இன்னும் உங்களுக்கு ஃபைனாக வேணும் அப்படின்னா இன்னுமே ஃபைனாக அரைச்சிக்க முடியும். ஸோ சாப்பர் நல்லாவே ஒர்க் ஆகுதுங்க. நான் ரெகுலராக ஆட்டோமேட்டிக் மிக்சர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால வந்து எனக்கு இந்த சாப்பரை பற்றி நல்லாவே தெரியும். ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு ப்ராடக்ட் இது. சாப்பர் கண்டிப்பாக உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக இருக்கும். இந்த ஆட்டோம்பெர்க் மிக்சர் கிரைண்டரில் இருக்கிறது ஐநூற்றி ஐம்பது what BLDC motor. இந்த ஆட்டம்பெர்க் மிக்சர் கிரைண்டரால் ரெண்டாயிரம் ஆர்பிஎம்ல இருந்து பதினெட்டாயிரம் ஆர்பிஎம் வரைக்கும் ஸ்பீட் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். நீங்களே பாருங்க, இவ்வளோ பெரிய ஜார்ல நான் ஒரு அரை கேரட் தான் வெட்டி போட்டிருப்பேன். எந்த அளவுக்கு ஃபைனா அரைச்சிருச்சு அப்படின்றத பாருங்க. நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது ரெட் கலர் வேரியன்ட். இது தவிர ஒயிட் அப்புறம் பிளாக் கலர் வேரியன்ட்ஸும் அவைலபிளா இருக்கு. வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வேற லெவலான ப்ராடக்ட், கண்டிப்பா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க.